கேரளா பசுமை, மழை, மாயை நிறைந்த ஒரு நிலம். அங்குள்ள காடுகளிலும் ஆறுகளின் ஓரங்களிலும் பல தலைமுறைகளாக சொல்லப்பட்டு வரும் ஒரு பயங்கர கதை உண்டு. அந்த கதையில்தான் kalliyankattu neeli என்ற பெயர் ஒளிந்திருக்கிறது. இன்று கூட கேரளாவில் யாரிடமாவது நீலி என்று சொன்னால் அவர்கள் ஒரு கணம் நினைத்து கதை உண்மையா பொய்யா என்று கலங்கிவிடுவார்கள். ஏனெனில் நீலி என்பது சாதாரண பேயல்ல. அவள் வஞ்சிக்கப்பட்ட பெண். அவள் பயத்தை உருவாக்கும் ஒரு நிழல். இந்த கதையை நீங்கள் கேட்கும் போது யாரோ உங்களை சுற்றி இருப்பது போல் உணர்வீர்கள். இந்த கதையை ரொம்ப தூரம் அப்படியானால் வரலாற்று கதவுகளை திறந்து kalliyankattu நீலியின் சொந்த வாழ்க்கைக்குள் நாமும் நடக்கலாம். அத்தியாயம் 1. நீலியின் பிறப்பு மற்றும் சாபம். பல ஆண்டுகளுக்கு முன்பு கேரளாவின் மலைப்பகுதியில் கல்லியங்காடு என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய ஊர் இருந்தது. மழை அதிகம், காடு அடர்த்தி, வீட்டுக்கள் குறைவு. அங்குதான் ஒரு அழகான பெண் பிறந்தாள். அவளுக்கு பெயர் நீலி. கண்ணில் ஒளி, சிரிப்பில் மென்மை, மனதில் அன்னையின் கருணை. ஆனா அந்த கிராமத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. அழகாக பிறந்த பெண் தன் அழகால் எப்படியாவது எடுத்து தரணும் நினைக்கிறேன் துன்பப்படுவாள் என்று. அந்த நம்பிக்கை நீலிக்கும் பொருந்துமா என்று ஊரார் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நீலி அதை பொருட்படுத்தவில்லை. அவள் தன் உலகத்திலேயே இருந்தாள். அம்மா, அப்பா, காடு, நதி, மலர், மழை. சில வருடங்கள் அமைதியாக போயின. ஆனால் ஒரு நாள் கல்லியங்காட்டுக்கு ஒரு அந்நியன் வந்தான். பெயர் குணநாதன். புலமை, புன்னகை, பொய் கலந்த பேச்சு. அவன் நீலியை பார்த்தவுடனே அவள் மீது ஆசை கொண்டான். அவளை நம்ப வைத்து திருமணம் செய்வதாகச் சொல்லி பொய்யான சத்தியம் செய்து அவளை ஏமாற்றி அழைத்து சென்றான். நீலி அவனை நம்பி முழு மனதோடு சென்றாள். ஆனால் அந்த நம்பிக்கை அவள் வாழ்நாளையே அழித்தது. அத்தியாயம் 2. கொடூரமான ஏமாற்றம். குணநாதன் நல்லவன் அல்ல. அவன் பெண்களை ஏமாற்றி பணம் பறிப்பவன். அவன் திட்டம் எளிது. பெண்ணை நம்ப வைத்து வீட்டில் உள்ள நகை பொருள் எல்லாம் எடுத்து அவளை நடுவே விட்டு ஓடிவிடுவது. நீலி இதை பற்றி ஒன்றும் அறியவில்லை. ஒரு இருண்ட இரவு. மழை கொட்டிக் கொண்டிருந்தது. காடு மூழ்கியிருந்தது. அந்த இரவில் குணநாதன் நீலியை ஏமாற்றி காட்டு நடுவே கொண்டு வந்தான். குணநாதன் நீலியை கற்பழித்து அவள் கொண்டு வந்திருந்த பொன் பொருள்களை அபகரித்து அவளை காட்டிலேயே விட்டுவிட்டு சென்றான். நீலியோ மயக்கத்தில் இருந்தாள். மயக்கம் தெளிந்த நீலி குணநாதனை தேடினாள். குணநாதன் அருகில் இல்லாததால் அதிர்ச்சி அடைந்தாள். காட்டில் பல இடங்களில் அவனை தேடினாள். அப்போதுதான் அவளுக்கு தெரிந்தது, உனது நம்மளை ஏமாற்றிவிட்டு சென்றுவிட்டான்.
அவள் நிலத்தில் மண்டியிட்டு அழுதாள். நான் என்ன தவறு செய்தேன் என்று அழுதாள். அந்த இரவு அவள் கண்ணீர் காடு முழுவதும் விழுந்தது. அவள் உயிரை மாய்த்து கொண்டாள். ஆனால் அவளின் துன்பம் அவளை பேயாக மாற்றியது. அத்தியாயம் 3. நீலியின் திரும்புதல். நீலி இறக்கவில்லை. அவளின் உடல் மட்டும் மங்கியது. ஆனால் அவளின் சாபம் கொண்டு கத்தும் ஆன்மா கல்லியங்காட்டு பேயாக மாறியது. முதல் இரவில் ஒரு மாடுபசு இறந்தது. இரண்டாம் இரவில் ஒரு மனிதன் காணாமல் போனான். மூன்றாம் இரவில் காட்டுக்குள் ஒரு புலி கூட ஓடிப்போனது. ஊர் முழுவதும் பயம். ஊரார் சொன்னார்கள், இது சாதாரண பேய் இல்லை. kalliyankattu neeli உயிர்த்திருக்கிறாள். அவள் ஏமாற்றப்பட்டதற்காக பழிவாங்க வருகிறாள். நீலி எப்போதும் அழகாக, மென்மையாக, அமைதியாக பெண்களாகவே தோன்றுவாள். ஆனால் ஆண்கள் அவளை பார்த்த உடன் மனதில் ஆசை வந்தால் அவள் அவர்களை அழித்து விடுவாள். ஏனெனில் அவள் அழகினால் ஏற்பட்ட காயத்தை அழகையே பயன்படுத்தி பழிதீர்க்க வந்த பேய். அத்தியாயம் 4. கல்லியங்காட்டில் நீலியின் பயம். கல்லியங்காடு இரவு வந்தால் வெறிச்சோடிவிடும். கத்தும் காற்று மட்டுமே, நதியின் ஓசை மட்டுமே. ஒவ்வொரு இரவிலும் ஒரு ஒலி, ஹோய் ஹோய். அது யாருடையதென்று யாருக்கும் தெரியாது. அந்த ஒலியை கேட்டவர்கள் அடுத்த நாள் வீடு திரும்ப மாட்டார்கள். நீலி நடந்து வரும்போது அவள் காலடிச் சத்தம் கூட கேள்விப்படாது. ஆனால் அவள் நின்ற இடத்தில் மண்வாசல் மணக்கும். ஏனெனில் அவள் அடக்கம் செய்யப்பட்ட மண்வாசம் அவளை விட்டு போகாது. ஒரு நாள் ஊருக்குள் வரும் பாதையில் ஒரு பயணக்காரன் நடந்து வந்தான். அவன் பெயர் தேவதத்தன். அவன் தன்னம்பிக்கையுடன் இருந்தான். நான் பேயை நம்ப மாட்டேன் என்று சொல்லிக் கொண்டவன். ஆனால் அந்த இரவு அவனும் நீலியின் நிழலில் சிக்கினான். நீலி அவனுக்கு முன் தோன்றினாள், அழகான பெண் போல். இங்கு இரவு ஆபத்தானது, என் வீட்டுக்கு வாருங்கள் என்று மெதுவாகச் சொன்னாள். அவன் அவளை நம்பி வந்தான். ஆனால் சில நொடி கழித்து உணர்ந்தான். வீடு இல்லை, மரங்கள் மட்டுமே, மனிதர்கள் இல்லை. காட்டின் நடுவே தனியாக நிற்கிறான். அவன் திரும்பி பார்த்தான். நீலி இனி பெண் இல்லை. அவள் கண்கள் செம்மஞ்சள், முடி பரவியது, குரல் கர்ஜனை. அவள் கோபமாய் கத்தினாள், நீயும் எனக்கு பொய் சொன்னவன் மாதிரிதான். அவன் குரல் கூட எழுப்ப முடியாமல் விழுந்தான். அத்தியாயம் 5. நீலியின் சாபம் தொடர்கிறது. உலகில் சில பேய்கள் பழி தீர்க்க மட்டும் வரும். ஆனால் நீலி, அவளின் துன்பம் ஒருநாள் முடிவடையாதது போலத்தான் இருந்தது. ஊரில் புரோகிதர்கள், யோகிகள், குருக்கள் அனைவரும் வந்து அவளை அடக்க முயன்றார்கள். ஆனால் எவராலும் முடியவில்லை. ஏனெனில் நீலி சாதாரண பேய் அல்ல. அவள் ஒரு வஞ்சிக்கப்பட்ட உயிரின் நீதிக்குரல். ஊரார் ஒரு கதையைச் சொல்வார்கள், ஒரு பெண்ணின் கண்ணீர் பூமியையே மாறச் செய்யும். ஆனால் நீலியின் கண்ணீர் இறந்த பின்னும் அவளை உயிரோடு வைத்தது. பல தலைமுறைகள் கடந்தும் நீலியின் கதை மாறாமல் இருந்தது. அத்தியாயம் 6. இன்று வரை சொல்லப்படும் புராணம். கேரளாவில் சில இடங்களில் மாலை அடைந்தவுடன் பெண்கள் தனியாக நடக்க மாட்டார்கள்.
ஆண்கள் காட்டுப்பக்கம் பார்க்க மாட்டார்கள். காட்டில் ஒலி கேட்டால் அது காற்று என்று சொல்வார்கள். ஆனால் உள்ளுக்குள் நீலியா என்று அஞ்சி நிற்பார்கள். இன்று கூட வானம் கருமையாய் காற்று சத்தமாய் வீசும் இரவுகளில் கல்லியங்காட்டின் அருகில் செல்பவர்கள் சொல்வார்கள், ஒரு பெண்ணின் நிழல் மரங்களுக்குள் நடந்து சென்றது போல இருந்தது. பின் பார்த்தோம், யாரும் இல்லை. அது யார்? காற்று போய் அல்ல. kalliyankattu neeli பழியில்லாதவர்களை பார்த்தால் அமைதியாக நடந்து செல்வாள். ஆனால் பொய், ஏமாற்றம், ஆசை கொண்டவர்களை பார்த்தால் அவள் ஒரு கணத்தில் அவர்களிடம் தோன்றுவாள். அதனால் தான் ஒரு சொல்லுக்கு பெயர் வந்தது, நீலியின் கோபத்திலிருந்து தப்ப முடியாது. இது ஒரு கதையா? ஒரு புராணமா? ஒரு மக்களின் நம்பிக்கையா? யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, ஒரு பெண்ணின் துன்பம் உலகத்தையே பயமுறுத்தும் சக்தியாக மாறும் என்ற பாடம் kalliyankattu neeli உணர்த்திக் கொண்டே இருக்கிறாள். அதனால் இன்று வரை அவள் கதை மக்களின் மனதில் பயத்தை விடும் நிழலாக வாழ்கிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.